பதித்து பத்துல 5வது 10 பாடல். அந்த பாடல் 1லிருந்து 6 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பாடல் பரணரால பாடப்பட்டது. பரணர் சங்ககால புலவர்கள்ல ஒருத்தர். pathitrupathu சங்க இலக்கியங்கள்ல ஒண்ணு. அந்த பரணர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, மன்னர் சேரன் செங்குட்டுவன் போர்ல அடிபட்டு அவருக்கு வந்து மார்புல ஒரு அறுவை சிகிச்சை பண்றாங்க, அதாவது ஒரு சர்ஜரி பண்றாங்க. அந்த சர்ஜரி முடிஞ்சதுக்கு அப்புறம் தையல் போடுற அந்த காட்சியை வந்து குளத்துல மீன் பிடிக்கக்கூடிய ஒரு மீன் கொத்தி பறவை வந்து அதுக்கு ஒரு உதாரணமா காமிக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சிரல் அப்படின்னு ஒரு மீன் கொத்தி பறவை இருக்கு. அது வந்து ஒரு சிறிய வகை மீன் கொத்தி பறவை. அந்த மீன் கொத்தி பறவை வந்து ஆத்துக்குள்ள மூக்க நுழைச்சிட்டு மேல எந்திரிக்கும். அதே போல மன்னன் செங்குட்டுவனோட மார்புல வந்து அறுவை சிகிச்சை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஊசி வந்து அந்த தோலுக்கு உள்ளேயும் வெளியும் போயிட்டு வருது. அது மட்டும் இல்லாம அந்த சிரல் பறவை, மீன்கொத்தி பறவை வந்து தண்ணிக்குள்ள போயிட்டு மேல வரும்போது அதோட அந்த அலகுல வந்து தண்ணி கொஞ்சமா பதிஞ்சு மேல வந்து இப்படி ஒரு துளி மாதிரி விழும். அதே போல அந்த ஊசி உள்ள போயிட்டு வெளியே வரும்போது அந்த ஊசிகள்ல ரத்த துளிகள் கொஞ்சம் கொஞ்சமா விழுது அப்படிங்கிறத ஒரு உவமையா பண்ணியிருக்காங்க. ஸோ அறுவை சிகிச்சைங்கிற அந்த சர்ஜரி மெத்தட் வந்து இப்போ ஒரு 10ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி வந்தது. ஆனா சங்க காலத்திலேயே வந்து அறுவை சிகிச்சை முறைகள்லாம் நம்ம தமிழ் மருத்துவத்துல இருக்கு அப்படிங்கிறத இந்த பாடலை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.